இது ஹரியானா குழியா இருக்கு. ஓடுனே அஞ்சலால நான் சொன்னா கேட்கணுனே, நீ கேட்க மாட்டேங்கிறேனே. என்னண்ணே?
எடுத்துட்டியா?
ஓடு ஓடியா. இப்படி போடு. இந்த மாதிரி.
ஏய், 50 புள்ளி கிடக்கு, புடிச்சு
வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப நாள் கழிச்சு இந்த கம்மாய்க்கு வந்திருக்கோம்.
கொஞ்ச நேரம் போடி எனக்கு.
லாஸ்ட் டைம் வரும்போது கம்மாய்க்கில் இறங்கி தூண்டி போட்டோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லாக இணைந்துட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு 4 பேர் பண்ண குழு வந்திருக்கோம்.
இப்போதைக்கு அவங்க போட்டு பட்டியல் முடிச்சுட்டு
கம்மாய்க்கில் இறங்கிட்டு விளாக கண்டிப்பாக பண்ணுவாங்க. கம்மாய்க்கில் போயிட்டு தாம திருச்சியிலேருந்து ஆள் இறக்கியிருக்கான்.
திருச்சியில இருந்து ஆள் இறக்கி இருக்கும் போது
ராகவா, மாஸ்டர் ராகவன். அதைத்தாண்டா சொல்ல வர்றேன். நீ கராத்த மாஸ்டர் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாஸ்டர் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான்.
கம்மாயை ஏற்கனவே கம்மாயை முடிச்சு விட்டாங்க. வலையை போட்டு ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மீன்லாம் சேர்த்து சேர்த்து மிதக்குது.
ஆள் அப்படியே உட்கார
முன்னாடியே ஆள் இந்த கம்மா நிறையா பேர் சொல்லி ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வலையை வந்து போட்டுறாங்க. வலையை போட்டால் இதுதான் பாருங்கள் ரிசல்ட்டே இது 20 கண்டைக்கு மேலே செத்து மிதக்குது வலையில் பட்டு பட்டு.
நான் கொஞ்சோண்டு வைங்க போடியா.
சரி வாங்க உள்ளே போவோம், நம்ம தூண்டி போட்டு ட்ரை பண்ணுவோம். அந்த பக்கம் உள்ளே போகணும், காமிக்கிறேன் பேக் கேமரால.
Welcome to great Kirikalan magic show.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
அப்படின்னு இந்த மாதிரி ஆள்லாம் வலை கட்டுற ஆள்லாம் அனுப்பி விட்டுருந்தான்.
உடனே நாங்கள் அப்படித்தான் பிளான் பண்ணி வந்தோம்.
ஏய் கார்த்தி, இதுக்குள்ள ஓப்பற கார்த்தி.
ஊரணியில் ஒன்று இறக்கி விட்டு.
எனக்கு நீங்கள் ஆள் பின்னாடியே வந்து திக்கு திக்குன்னு இருந்துச்சியா? ஆமாம்.
ஆமாம்,
ஆனால் இவன் சொன்னா எனக்கு எல்லா கம்மியும் தெரியுமியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு.
ம்
எங்கே நான் அங்கேருந்து வந்துட்டேன் புள்ளு.
இது வந்து இதில் நோண்டினதுடா அன்னைக்கு.
இங்கே இந்த கம்மாயில் வந்து திருவண்ணாமலை ஒன்று அந்த புள்ள எடுத்து போடுங்க. எப்படி போட்டு வச்சிருக்கீங்க? ம் வா, ஓடி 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 கூசா எடுத்துக்கணே. அள்ளி போட்டு வா. உள்ள உள்ள இறங்கிருச்சு. இதுல வந்திருக்கு வேறு பாதை. இங்கே யாருண்ணே?
போட்டு பார்த்துக்கிட்டே போகும்டா.
ம் சரி ஓடு பார்த்துட்டு நல்லா இல்லை. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக தூண்டிய காலத்தில் இறக்கிட்டு இருக்கு. எங்கிட்டு போனே? ஆ இருக்கு. வா வா, ஓடியா ஓடியா ஓடியா, நம்ம இடத்துக்கு போகணுமா? அந்த அங்கேயே மேலே.
சரி, அங்கே கடிக்கிற பாரு கண்டு அந்த கொடியை கடிக்கிற என்ன
ஆமாம், அந்த முள்ளுக்குள்ள அந்த முள்ளுக்குள்ள தானே போட நினச்சா.
அங்கே போட்டு பார்ப்போமா? முள்ளா இருக்கா?
பார்ப்போம் அவங்களுக்கு என்னென்ன கொண்டு வந்து போட்டிருக்கேன்.
போகுது மாதிரியா என்ன? ஆ டேடா, ஃபஸ்ட்டு மீன் யார் ஸ்கோர்? ஃபஸ்ட்டு மீன் சின்ன சைஸ் தான் போதும், சந்தோஷமாக அந்த மாதிரி மீனை இழுப்போம். போக போக ரன்னிங்கில் பெருசு கடிக்கும். கழுத்தில் ஓடிக்கிறியானே?
ம்.
ரெண்டு புழு வந்துக்கிட்டுச்சா?
போதும்.
இப்படி தான் கொண்டுட்டு போகணும், சைடாக போனாலே நல்லது. ம் கரெக்டாக நல்லா போகணும் போகணும்.
ம்.
ஏய் அக்கல் ஒரே சைஸ் வந்துட்டாங்க. நல்லா கண்டது,
இந்தாண்டா.
நல்லா கனமாக இருக்குது.
கெண்டா நல்லா இருக்கு.
இந்த குஷன் நீ வச்சுக்கோ,
சரி வச்சுக்கிறேன்.
டக்கு டக்குன்னு பொண்ணு. மயிலுக்கு 2 நாள்
இப்போ அடிக்கடி ஜிசி அடிக்கட்டு இப்போ இழுக்கு வெளியே தூக்கி போடுறேன்.
நான் ஜாலியாக பார்ப்பேன், உன்னை இழுத்துட்டு போகணும்.
இந்த அங்கே நில்லு, லவக்கு இழுத்து போடையில பிடிக்கிற மாதிரி.
ம் சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோ தூரக்கெல்லாம் இழுத்து வர முடியாது அவனை. அவனை தண்ணியோட வச்சு கொண்டு வரணும். விராமீன் பயலு கடா ஆளையே காணு. ஏ ஏ பெருசாக கடிக்குது. காட்டுனே. டட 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 டட. சத்து இல்லாமல் இருக்கணே கண்ட ஒரு.
ம்.
சரி, சத்து ஊசி போடணும்னே ஃபோன் அடிச்சிடணும் டாக்டர்கிட்ட.
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க அப்போ.
குளுக்கோஸா?
மீன் டாக்டர் இருக்காளா? நம்ம தான் மீன் டாக்டர். ஓடுங்க மாட்டிக்கிறேன். ஆ பெரிய கண்டா, ஃபஸ்ட்டு பெரிய கண்டா எஸ்கோர். ஆ அல்ல இல்லை,
வா
டேய் சுத்தலே, வந்துகிட்டு பெரிய இடம், ரீசெண்டா நடந்துக்கோ.
மீனே கேட்டா அதை விட்டுருண்ணே, சின்னதை விட்டுரு.
வச்சிரு, அதெல்லாம் உள்ள ஓடணும்.
எதுக்கு கம்மாக்கல அவன்ட்டாங்க.
ஐயோ
கார்த்தி ஏய்
வாங்கடானே
எதுக்கு மேலே இருக்கேன்
பூச்சி
இரு சாதினே. ஏய் இதெல்லாம் சரியான ரெண்டு சைஸ்னா ஓகேவா?
இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு சொல்றேனே.
மீன் பிடிச்சிருக்கதா? கடிக்குமியா எங்கே?
நட்டை கழட்டி விடியா.
நீ பக்கமா கடிக்குதான்னு பார்ப்போம்.
ம் ஒய் ஆடா, அந்த கண்டை போதும்டா.
இந்த மாதிரி கிடைச்சா கூட போதும்.
எல்லாரும் ஒன்றா நின்று போட்டீங்கன்னா இந்த மாதிரி கண்டை கடிச்சிக்கிட்டே இருக்கும். கூட்டம் கூடும், புழு இருக்கும்.
ஏ மிதப்ப வெயிட் போடாமல் இருக்க போகட்டுமா? சின்னதெல்லாம் கழட்டி விட்டுருவாங்க.
பிடிச்சாங்க.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா செத்து மதுக்கு சிலேபி வரும். இதே வலையை போடக்கூடாதுங்கிறதுங்க. வலையை போட்டாலே இந்த நிலமை. நிறைய மீன் செத்து மிதக்கிறதுனால மீன் பூரா நிறையா மீன் ஒவ்வொரு மீனாக தின்னு தின்னு செத்து மிதக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நேரத்தில் இங்கே ஒரு மீன் கிடக்குது, கடிக்குது.
என்னடா
ஏன்னா ஒரு ஆசைப்பட்டு சின்ன நப்பாசையில் ஆழம் இல்லை உனக்கு. புதக்குழி இருந்து நீ முங்கிட்டே இருந்த நான் என்ன பண்ணுறது?
நாங்க நண்டு வேடிக்கை வந்துட்டு போவோம்.
மீம்ஸ் மட்டும் போடு. என் அண்ணன் வந்து புதக்குழியில் மாட்டாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஆளை போட ஆளை ஏற்றி எப்படி கடிக்குது? அதான் புத்து மதப்பு இல்லையோ?
தோட தண்ணிதே
சைடில் ஊற்றிடுதா?
இல்லைப்பா.
வாயில ஊற்றிடாது. அது என்ன பெரிய மீன் மாதிரி தானே இருக்குண்ணே. ஏய் இங்கே இலவசம் எல்லாமே. மயில் கத்துனாலே மீன் நல்லா கடிக்கணும்னு எடுத்தான். சரிதான். இதோட தூண்டில கடிக்கலைன்னா பரவாயில்ல, பறிக்கலைன்னா பரவாயில்ல. புழு மாற்றி கூட போடணே.
இதே 10 கிலோ.
10 கிலோ வருமே.
ம் கண்ணு கரேன்னு வருது.
கொஞ்சம் மாறுது கொஞ்சம் கொஞ்சம். நல்லா தொடச்சா அடிச்சுன்னா போயிட வேண்டியது. வேற வழி இல்லையே.
வணக்கம்டா மாப்பிள்ளை போக வேண்டியது.
வணக்கண்டா மாப்பிள, நான் ஓரத்தில் இருந்து அடிச்சிடும்.
இப்படி பொட்டல் பொட்டலுக்கு வச்சுட்டு.
ஆளை தேத்துனே, அது ரொம்ப கம்மின்னு இருக்க.
டேய் அவ்வளோதான்டா ஆளா தரையில் கிடக்குதுடா.
ஏத்துனே ஆளை தரையில தானே பெரிய மீன் வரும் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே. 2 கிலோ 3 கிலோ சைஸ் மீன்லாம். ஏய் போட்டோ அடிக்க தொங்குல ஓடுவோமா? ஓடனே அஞ்சலால நான் சொன்னா கேட்கணுனே, நீ கேட்க மாட்டேங்கிறேனே. உண்மையை சொன்னா கேட்கணும், கேட்கறதே இல்லை. மீன் பெரிய மீன் அடிக்கிறது தொங்கு பார்த்தியா? தொங்குல போடு. ஒரு மீனுக்கு ஒரு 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 புழுக்கு ஒரு மீன் அடிச்சா போதும். என்னண்ணே
டேய் ரெண்டுமே தொங்குழு தான்டா.
இன்னும் தொங்குல போன நினைச்சிடானே சொன்னா கேளுனே. இந்த கம்மாயை பற்றி எவ்வளோ அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன் தெரியுமா?
என்ன ஐயா முட்டை
புழு புழு மாத்துறாரு அவரு. சரி அடுத்து அடுத்து சொல்லி பேசணும்ண்ணே. இந்த பக்கம் போகிறேன். சரி கீரு கம்மாய்க்குள்ள போடுற மாதிரி.
தொங்குடு போடு, தொங்குடு போடு. ஏன்னே அடுத்து இதுக்குள்ள வந்து ஆலப்புழா கல் வச்சு திண்டு மாதிரி கட்ட சொல்லிடுவோமா? உள்ளுக்குள்ள உள்வாயில் அப்புறம் உட்காந்து போடுற மாதிரி.
வீட்டுல இருந்து சோறு வேற கொண்டாரு பசியில இருப்பாங்க.
இல்லை ஒரு ஹோட்டல் கடை திறக்க சொல்லிடுவான். ஹோட்டல் கடையை திறந்து என்னை கூட மாத்திரேனே, தயவு செய்து மாத்திரேனே.
இது அந்த ஒரு புழு மட்டும் போடுவோம்.
நீ சொன்னா கேட்க மாட்டேனே.
கண்டிப்பா கடிக்கும்டாப்பா. வர பெருங்கண்ட திடீர்னு மசாலா கழுத்தி
கடிக்கும்னே, கடிக்க நான் சொல்லிடுறேன். ரோஸ் திடீர்னு ரோஸ் கலர் கண்டா கடிச்சுனா என்ன பண்றது?
மீன்
பெரிய பெரிய
வந்தா
அடிதான் அவ்வளோ பெருசாக தெரியுது. கெண்டை கடிக்க நான் அப்போ அவ்வளோ பெரிய கண்டை கடிக்கணும்.
பாத்தியா?
அது சின்ன மீன் அடிக்குதா? நான் சொன்னேன் தொங்குடு போடுவேன். தொங்குடு போட்டால் டவுல் கடிச்சிருக்கும். நல்லதுக்கே காலம் இல்லை அந்த இடத்துல. நிம்மதியாக கடிக்கணுமே, அதையாவது நிம்மதியாக கடிக்கணுமே. ஏனே அப்படி பண்ணுற? சந்தோஷமா இருக்க வரியா? நான் சரி மீனை போனே மாட்டிச்சு நினைக்கிறேனே. டடா கரும்பு கண்டா இருக்கு. ஆனால் உரசினோம்னு வச்சுக்க, சதை கண்டா பொரிச்சா எண்ணெயில விட்டு பாமாயில் அப்படித்தான் இருக்கு. ஒன்று மாட்டிட்டு கிடப்பா. இது நல்ல பெரிய கண்டனே. ரோசப்படி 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 ரோசை போட்டு குதிச்சு மயில் கண்டனே.
மூத்திர
இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையடா, பயந்துட்டா எனக்கு. வாய் என்ன தண்டியா இருக்கு.
பாரு, சின்ன இது இருக்குது.
போட்டு எடுத்துட்டு போட்டு ஒல்லியில் விட்டாரு கண்டையா.
எவ்வளோ பண்ணாங்க?
ம் ம்
10 ஒரு 1000 10,000 குஞ்சு வாங்கி விட்டுட்டு கூத்தா கூத்தா நம்மால் தூண்டி விட
போட்டுனே ஒன்று. என்ன மீன் இது? வந்து குச்சி விட்டு விளையுது. இது கனமான கண்டையா? இந்த கண்டையை கொண்டு வா, அதை கூட விட்டுறலாம்.
உருவாக இந்த வலை பையன் சுற்றிக்கிடுச்சுடா. இந்த
முள்ளுனே
கொண்டடா
அடுத்த ஒரு வாரத்துக்கு இந்த கம்மாசா ஹோட்டல்
உறுதி.
இல்லைண்ணே. போய் கிடைச்சா நல்லா தானே. அப்படி ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும் கொத்தா. என்னடா உங்களால் பாருங்க, உள்ள பெருசுனே.
சரி
இந்த வளையத்துக்கு ஏற்றுனே பிடுங்காது, ஏற்று நீ ஏற்று, ஏன் பயப்படுற?
புடிங்கிட்டு போயிடாமடா.
அந்த இதுக்கெல்லாம் பிடுங்க. மசரை கழுத்தியே கடிச்சாலும் பிடுங்க. அந்த மிதப்பா வச்சு கண்டுபிடிச்சி தீர்ந்து வந்துட மாட்டான். ஒரு ஊக்கு வச்சு குத்திக்கணும்.
ம் எடுத்துட்டியா?
ரெண்டு கண்டை தான் நல்ல கண்டை.
இந்த எப்படிப்பா?
இது கனமா இருக்கு நல்ல கண்டை.
நல்ல வசமான கண்டை.
இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக பார்க்கிறாரு. கேட்ச போற ரன்னிங்லேயே கேட்ச பிடிக்கிற பால் கலர்ல இருக்கு கண்டை. நல்லா கண்டா இருக்கு. ஒரு வித்தியாசமா இருக்கு கண்டைய. அடிபட்டு கிடக்கு.
ரெண்டு மூணு கடிச்சு
இல்ல அது ஒரு மாதிரி கண்டே ஒரு மாதிரி இருக்கு. என்னடா கண்டை சீக்கோழி கண்டு
செத்து போன மாதிரி வந்துச்சு.
கண்டே ஒரு வித்தியாசமா இருக்கு. இங்கிட்டு போட கார்த்தி இஸ்ரா நமக்கு அங்கிட்டு. அடேங்கப்பா, இழுத்தாவே கடிக்க போறனே. மிகவும் அருமையா கால ரோலி
இந்தாப்பா, நீ அங்கிட்டு போ, முதுக சொரிகிற.
முடி மாடி. அப்படி அடுப்பு அடுப்பு பொரிச்சிருக்கலாம் பேசாம.
நீ எடுத்தானே இருக்கலாம்ல.
மீன் பிடிக்கிற ஏதாவது ஆள் செட் ஆகிற மாதிரி இருக்கு படிக்கிறதுல. அதே யார் இடத்த விட்டேன். அவ்வளோதான் மட்டும்தான். சேர் தான் வாங்கணும். வாங்கி சேர் சேர் ஊர்க்காரன் போட சொல்லணும். கஷ்டமா இருக்கு நமக்கு நின்றுக்கிட்டே இருக்கிறதுக்கு. ஏ நான் சொன்னனால பற்றி ஆளதை கம்மின்னு கூட கிடைக்கல. போனே நம்ம வர காத்திருக்க மாட்டாங்க. கார்த்தி பார்த்தா என்னடா அது பேசாம இங்கே நின்றுக்கலாமோ, அதெல்லாம் விட்டுருவானே.
வைடா
பாவம் இல்லை இதை பார்த்தா உனக்கு இங்கே கையை கையை ஆட்டுதுனே.
வணக்கம் சொல்லுதுடா. என்னடா
வணக்கம் சொல்லுத யாருக்கு யாருக்கோ.
பேர் என்ன? ஏ கண்டா நம்ம ஊரே அடிச்சுன்னு என்ன இழுவலுக்கு
இதுதான் விறப்பில்ல வேக மத்தல சும்மா எனக்கான இது இப்படி பத்தியா இந்த மாதிரி வேகம் இருக்கணும். எனக்கே ஒன்றும் தெரியல.
இங்கே அலௌடு இல்லை யாருக்கு. ஆட் அலௌடு. பர்மிட் விசா இருந்தால் மட்டும்தான் இங்கே அலௌடு. டோல்கேட் சார்ஜ் இந்த வரையும் கிடக்கும்.
பெரிய மாதிரி தண்ணி கிடக்குமே, அந்த பெரிய மாதிரி
அதில் கிடக்கியா?
அடிக்கிறியா?
திருப்பி மேலே அடிக்குது கார்த்தி, பொறுமையில போடு
ம்
போடியா. இப்படி போடு. இந்த மாதிரி அடிக்கணும். இந்த மாதிரி காலைல கடிச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும், மூத்தமாக இருந்திருக்கும். நானு
கொட்டு பூச்சி எதுன்னு கிடைக்குது.
பெருமூச்செல்லாம் அத்துக்கிட்டு போயிருது.
நல்ல கை நல்ல குத்துனே.
இங்கே பூக்கள் அடிச்சணும் மேலே. ஏன் இப்படி பண்ணுற?
வீடியோ எடுத்தா இப்போ ரியலாக எடுக்கணும்டா.
ரியலாக தான் எடுத்துக்கிறீங்க. கீழே இருந்து குத்தியா?
அப்புறம் இந்த மத்த மாதிரி பிடிச்சி போட்டு
ம்
அப்படிலாம் நான் என்னைக்கும் எடுக்க மாட்டேன். எடுத்ததும் இல்லை, வெளியில இருந்து குத்தியதா உள்ளே இருந்தானே. அப்படி இருக்கிறதுக்கு ஏற்கனவே ஏரியா இருக்குண்ணே.
இல்லை தம்பி, அப்படியே அடிபட்டு பாரு தம்பி, இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காண்டி போடுறேன் அப்படின்னு அப்படி குந்தளிக்கணும்டா.
இந்த வடக்கு வட அதுக்குன்னு அதுக்குன்னு வேணுங்கன்னே ஏழை எழுத்து குத்தி விடுறது.
இங்கே
செஞ்சுட்டு அதுக்கு தான் நான் மரியாதை, அதுக்கு நீ அவ்வளோதான் மரியாதை.
தேவி காட்டுவாடு. பாவனை தானே, தன்னை தனியாக விட்டு எப்படி போனு.
நே இங்கிட்டு வானே, அடிக்கல வானே, டயர்ட் ஆகி போச்சுனே.
அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியில அப்புறம்
ஆனா கழுகில போல கடி எப்படி அடிச்சு
கடலுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோ, அடுத்து எல்லாரும் கடலுக்கு வந்துடுவா வீடியோ பார்த்துட்டு.
இல்லை இல்லை, நம்ம அது போகிற மாதிரி தண்ணி சேர்ற இடத்துல இருந்து இழுக்கணும்.
உண்மையில நாட்டு தெரியல கார்த்தி இங்க.
இல்லை காசு கொடுத்தாச்சும் கடலில் உதிரி மீன் கடல் மீன் வாங்கி போடணும். என்ன அவங்க வீடியோ போட்டால் கொண்டு கொலை அத்து.
வாட்டுக்கல்ல மைதா மாவு கொட்டி பிடிக்கிறாங்களே மீன்.
அது அது பெரிய மீன் கொஞ்சம் ஆற்றுல போடலாம். இது வீடியோ
நல்லா ஏற்றிக்கிட்டு வரும். சும்மா ஆள் இந்த
ஆழத்தை ஏற்றணும், 2 ஆள் மட்டத்துக்கு ஏற்றணும்.
எப்படிப்பா ஒரு பக்கம் டயர்டா இருக்கா இல்லையா?
நான் அப்பவே சொன்னேன்,
நான் கிளம்புறேன், அங்கே போகிறேன்.
அவர் மனசு பூரா அங்கேயே இருக்கு.
புழு இல்லாம கொண்டாந்துக்கிட்டு ஐயப்பா ஐயப்பா கெண்டை அடிக்கிற டயத்துல
2 கண்டை இல்லைதான் கண்டை கடிக்கிற டைங்கிறீங்க. அந்த கண்டை கடிக்கலன்னா அடி.
பெருங்கண்டையா இருந்தா உசுறு போன மாதிரி இருக்கும்டா.
I love you. Get ready. First attack.
மாதிரி சின்ன ஆட்டுது. சின்னதா
என்னப்பா மீன் எடுக்கிறீங்க? சின்ன சின்ன மீன் அழுக்கிறீங்க. பார்க்குறாரு படி. அண்ணே 10 மணினே. என்னடது?
என்ன கொண்டு வருது
ஆ வடா சேர்த்து
இப்போ தானே எனக்கு அடிக்குது.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.
மச்சான்
அடித்து பறக்க விட்டியா. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லா கிடைச்சி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா கம்பாயில் மொட்டை வெயில் ஆயிடுச்சு. மணி 10 மணி. இன்னைக்கு புது ஸ்குவாடு வந்து இறக்கி பார்த்தா சோழி பிடிச்சி வச்சு. ஆனால் மீன் பையன் காட்டினேன், எப்படி பிடிச்சி பார்ப்போம்.
அதே இருக்கிறதுல இருடா
ஏ காட்டினேன், மீனை பார்க்கணுமே.
இருடா, ஒரு தூண்டியை போட்டுட்டு
பவுண்டு பவுண்டு பண்ணி தூக்கி காட்டு, வந்துடும்.
தண்ணி தானே
ஏ 15 கிலோ இருக்கும் வேற.
கிலோ இருக்கிறாங்க.
ஓகேடா.
ஏன்டா 2 கிலோ வருமா?
ம் ஒரு அரை கிலோ வரும். இவ்வளோ மீன் பிடிச்சி விட்டு அரை கிலோ வருமா?
2 கிலோ வரும்டா.
தூக்கு, நல்லா தூக்குனே. என்னண்ணே எப்படி தூக்கி காட்டுவீங்க?
அட டம்மு டும்முன்னு அடிக்குதுடா.
பரவாயில்ல காட்டு.
சவுண்ட்ல ஓடி போயிரு.
Okay okay okay.
சின்னதுக்குள்ள அப்படியே ஓட்டியானே தூக்கிடாம.
ம்.
நான்.
ஓ இல்லை, நிறைய ஹரியானா மீனாக இருக்கு.